அதனால சமவது நிவசன்னு மால்யவத்து கந்தரே அசௌ. மால்யவத்து அந்த மா அதாவது சுக்ரீவன் அங்கீகாரம் பண்ணிண்டு ராமர் வாலியோட யுத்தம் பண்ணும்போது முதல் நாள் சுக்ரீவனுக்கு தோல்வி. ரெண்டாவது நாள் தான் அந்த சுக்ரீவன் கழுத்துல ஒரு மாலை, கஜபுஷ்பின்னு ஒரு மாலையை சாத்தி யுத்தம் பண்ண வச்சுட்டு மாலை சாத்தாதவன் வாலின்னு ராமர் அடிச்சுடுறார். ஏன் அடிச்சார்? இதெல்லாம் வாலி வதத்துல இது பெரிய பட்டிமன்ற தலைப்பு. இல்ல பெரிய பல விஷயங்கள் பல இடத்துல நவாகத்துல சொல்லியிருக்கேன், யூடியூப்லேயே இருக்கு. ஆனா மத்வ சம்பிரதாயத்துல மத்வாச்சாரியர் சொல்லக்கூடிய ஒரு காரணத்தை நான் அப்படியே படிக்கிறேன் கேளுங்க. தாத்பரிய நிர்ணயத்துல வரக்கூடிய ஸ்லோகம். பக்தோ மமைஷ யதி மாமபிபிஷ்யதீஹ பாபௌ த்ருவம் மம சமேஷ்யதி நிர்விசாரஹ யோக்யோ வதோ நஹி ஜனஸ்ய பதானதஸ்ய ராஜ்யார்த்தினா ரவிசுதேன வதோர்த்திதஸ்ச. ராமர் லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார், லக்ஷ்மணா, பல பேர் நினைச்சுட்டு இருக்கா ஏன் நான் வாலிய நேரடியா சந்திக்காம மரத்துக்கு பின்னாடி இருந்து அடிச்சேன்னு. அவளுக்கு தெரியல, ஒருவேளை நான் வாலி முன்னாடி போய் நின்று சண்டை போட்டிருந்தா வாலி என்னுடைய பரமபக்தன் காலில் வந்து விழுந்திருப்பான். அப்ப என்ன இருக்கும், I would have been in a very dilly dally situation ஆயிட்டு இருக்கும். கேட்ச் டுவெண்ட்டி டூ மாதிரி வச்சுக்கோ. ஒரு பக்கம் சுக்ரீவனுடைய சரணாகதியை ஏத்துண்டு கவலைப்படாத உன் பத்னியை மீட்பேன், ராஜ்யத்தை மீட்பேன், வாலியை வதம் செய்வேன்னு ஒரு சரணாகதி பலன் கொடுத்துருக்கேன். இப்ப இவனும் என் காலில் வந்து விழுந்துட்டு என்ன காப்பாத்துன்னு சொன்னா நான் யாரை காப்பாத்துறது? நான் சொல்றது புரியுறதோ? அப்படி இருக்கும்போது என்ன பண்றதுன்னு தெரியல லக்ஷ்மணா, அதனால தான் பின்னாடி இருந்து அடிச்சேன் அப்படின்னு இவர் சொல்றார். நாங்கள்லாம் வாலி வதத்துல சொல்றக்கூடிய காரணங்கள் சிலது வேற. ஆனா இங்க மத்வாச்சாரியார் சொல்லக்கூடிய காரணம் இது, யோக்யோவதோ நகிஜனஸ்ய பதானதஸ்ய. யாராவது ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட சரணாகதி பண்ணா யார் சரணாகதியை காப்பாத்துறதுங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வந்துடும். ரெண்டு பேரையும் கையும் விட முடியாது, சுக்ரீவனை கை விட முடியாது. ஏன்னா ப்ரையாரிட்டைஸ் அவனை தான் பண்ணணும், முதல்ல விழுந்தவன் அவன். அதனால நான் மரத்தின் பின்னாடி இருந்து அடிச்சேன்னார்.